அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சில வீடுகளில் பசுமாடு வரும். தாகத்திற்கு தண்ணிக்காகவோ அல்லது பசிக்கு உணவுக்காகவோ வரும். இந்த பசுமாடு அந்த வீட்டுக்கு வருவதனால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், இந்த பசுமாட்டிற்கு என்ன மாதிரியான உணவுகள் வழங்குவதன் மூலம் நமக்கு என்ன மாதிரியான பயன்கள் ஏற்படும்? சில வீடுகளில் பசுமாடு வராது. ஏன் வராது? இந்த பசுமாடு ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக இந்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பசுமாடை பற்றியும் பசுமாடு உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருதா, அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு பலன்களை பற்றியும் சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உயிரினங்கள் தாகமாக இருக்கும்போதும் சரி, பசி எடுக்கும் போதும் சரி, அந்த தாகத்திற்கும் பசிக்கும் தேவையான உணவு நீர் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு அதை எடுத்துக்கும். அது இயற்கை. அதே போல் தான் பசுமாட்டிற்கு ரொம்ப தாகமாக இருக்குது, ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னா தாகத்திற்கு தண்ணியும் உணவும் எங்கே இருக்கோ அங்கே போய் அது எடுத்துக்கும். உங்கள் வீட்டில் தாகத்திற்கு பசுமாட்டுக்கு நீங்கள் தண்ணி தரீங்க, உணவு தரீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிற்கு பசுமாடு வரும். இது இயற்கை. ஆனால் குறிப்பிட்ட சில வீடுகளில் மட்டும்தான் இந்த பசுமாடு அடிக்கடி வரும். அதே போல் சில வீடுகளில் அந்த பசுமாடு வரவே வராது. பசுமாடு குறிப்பிட்ட சில வீடுகளில் வருது அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பசுமாடு முத தடவை வரும்போது நீங்கள் அந்த பசுமாடை விரட்டாமல், அடிக்காமல், அச்சுறுத்தாமல் அது எதற்காக வருகிறதோ அந்த தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி நீங்கள் நடந்திருப்பீங்க. அதனால் பசுமாடு மீண்டும் அடுத்த முறை இந்த வீட்டுக்கு போனால் நம்முடைய தேவையான தாகத்திற்கு தண்ணியோ அல்லது பசிக்கு உணவோ கிடைக்கும் அப்படின்னு வருது. அது வந்தால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி தாகத்திற்கு தண்ணியோ உணவோ வழங்குறீங்க. அதனால தான் பசுமாடு குறிப்பிட்ட சில வீட்டுக்கு அடிக்கடி வருது. நீங்கள் அந்த பசுமாடை எந்தவித பயமுறுத்துதலோ அந்த பசுமாடை விரட்டாமலையோ அடிக்காமலோ இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிற்கும் பசுமாடு அடுத்தடுத்த முறை வந்துக்கிட்டே இருக்கும். பசுமாடு ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்? இந்து சாஸ்திரா பொறுத்த வரைக்கும் எல்லா உயிரினங்களிடத்துலையுமே தெய்வீக அம்சம் இருப்பதாக நம்பப்படுது. அது இந்த பசுமாடு என்பது காமதேனுவின் அம்சமாகவே கருதுறாங்க. இந்த காமதேனு என்பது என்ன அப்படின்னா அனைத்து தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுது. மும்மூர்த்திகள், பராசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி, தேவர்கள், நவகிரகங்கள், ரிஷிகள், முனிவர்கள் என அனைத்து விதமான தெய்வீக சக்திகளும் கொண்ட ஒரு அமைப்பு, ஒரு சக்தி ரூபம் அப்படின்னு தான் காமதேனுவை சொல்கிறாங்க. அந்த காமதேனுடைய மறு உருவமாகவே கருதப்படக்கூடிய ஒரு உயிரினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுமாடு. அப்படிப்பட்ட மிகவும் விசேஷமான, மிகவும் நம்பிக்கையாக கருதப்படக்கூடிய இந்த பசுமாடு உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தையும் தெய்வீக அருள் இருக்குது அப்படின்னு தரக்கூடிய ஒரு நம்பிக்கையும் ஏற்படும் அப்படின்னு நினச்சி பாருங்கள்.
மேலும் இந்த பசுமாடானது ஒவ்வொரு புராதன கோவில்களிலும் காலையில் நடக்கக்கூடிய முத பூஜை என்னன்னு பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு வழிபாடு ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு விசேஷமானதுதான் பசுமாடு. மேலும் நாம் புதுசாக ஒரு வீடு கட்டிட்டோம், அந்த வீட்டில் கிரகப்பிரவேசம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம். அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு அந்த பசுமாடை கொண்டு தான் முதல்ல அந்த வீட்டுக்கு போவோம். அந்தளவுக்கு தெய்வீக அம்சம் கொண்டதும் மக்களிலேயே தெய்வீக அமைப்பு கொண்ட ஒரு உயிரினம் அப்படின்னு நம்பிக்கை பெற்றது இந்த பசுமாடு. இன்னும் பல்வேறு சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். பசுமாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய கோமியம், சாணம் இவை இரண்டும் சேர்த்து விவசாயத்துக்கு தேவையான பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் போல பல்வேறு இயற்கை சார்ந்த மருந்துகளையும் உருவாக்குறாங்க. அந்தளவுக்கு விசேஷமானது பசுமாடு. பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலை கொண்டு பால், தயிர், மோர், நெய், வெண்ணெய் அப்படின்னு பல்வேறான பொருட்களையும் தயாரிக்கிறாங்க. இதுபோல் பல்வேறு நன்மைகளும் பல்வேறு தெய்வீக அம்சங்களும் நம்பிக்கை பெற்றது இந்த பசுமாடு. இந்த பசுமாடு நமக்கு வீட்டுக்கு வருது அப்படின்னா எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். சரி, இந்த பசுமாடு உங்கள் வீட்டுக்கு வருது, தாகத்துக்காகவோ அல்லது பசிக்காகவோ வருது. இவ்வளோ விசேஷமான இவ்வளோ சக்திகள் பெற்ற மக்களிடையே அதீதமான நம்பிக்கை பெற்ற பசுமாடு உங்கள் வீட்டுக்கு வருது. அதனுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்கிறீங்க. பூர்த்தி செய்த பிறகு அந்த பசுமாட்டுக்கு சில வழிபாடும் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான சக்திகள் பலன்கள் ஏற்படும்? முதல்ல பசுமாடு என்பது இந்து சாஸ்திரத்தில் காமதேனு அப்படின்னு நம்புகிறாங்க. இது லக்ஷ்மி கடாட்சம் பெற்றதாகவும் நம்பப்படுது. அதனால் உங்களுக்கு செல்வம் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றமும் பணவரவும் அதிகரிக்கும். நீங்கள் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படும். நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொமோஷனும் உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டும் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலை உருவாகும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். குழந்தைங்க படிக்கிற வயசில் இருந்தாங்க அப்படின்னா படிப்பில் நல்ல உயர்வும் முன்னேற்றம் ஏற்படும். ஏன் இது போல் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது அப்படின்னா பசுமாடு என்பது காமதேனுவின் அம்சம் கொண்டது. காமதேனுல தான் மும்மூர்த்திகளும் பராசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி, தேவர்கள், ரிஷிகள் அப்படின்னு பல்வேறு விதமான தெய்வீக சக்திகள் கொண்ட ஒரு அமைப்பாக கருதப்படுது. ஒவ்வொரு தெய்வமே செல்வத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, கல்விக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, ஆரோக்கியத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பல்வேறு விதமான வளங்களும் ஆசீர்வாதங்களும் தரக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களும் கொண்ட ஒரு அமைப்பு காமதேனு. அந்த காமதேவின் ரூபமாக கருதப்படுது இந்த பசுமாடு. அந்த பசுமாடே வீட்டுக்கு வருது அப்படின்னா சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யங்களும் முன்னேற்றங்களும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் என்பது மக்களுடைய நம்பிக்கை. அதனால் பசுமாடு உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா எதற்காக வருகிறதோ அதனுடைய தேவையை நீங்கள் எந்தவித தடையுமின்றி நீங்கள் மனப்பூர்வமாக செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். பசுமாடு வருது, என்ன மாதிரியான உணவுகளை தானமாக கொடுக்கலாம்? பொதுவாக அமாவாசை அப்படின்னா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பாங்க, வாழைப்பழம் கொடுப்பாங்க.
தினமும் நம்ம வீட்டுக்கு பசுமாடு வருது அப்படின்னா எல்லா நேரத்திலும் நம்மளால் அகத்திக்கீரை கொடுக்க முடியாது. பொதுவாக வீடுகளில் கஞ்சி தண்ணி அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. சமைச்சு வடித்து அந்த தண்ணியை ஊற்றி சேகரித்து வைப்பாங்க. நம்ம சாப்பிட்ட சாப்பாடை அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட் அதில் சேர்த்து வச்சுருப்பாங்க. இதுபோல் தண்ணியை நீங்கள் கொடுக்கலாம். தெய்வீக அம்சம் கொண்டது, அதுக்கு போய் நம்ம சாப்பிட்ட எச்சை கொடுக்குறோமோ அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். ஆனால் பொதுவாகவே பசுமாட்டிற்கு தாகத்திற்கு தண்ணியும் உணவும் நீங்கள் தானமாக கொடுக்குறது தான் முக்கியம். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா எச்சப்படாத உணவை கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அரிசியில் வெல்லம் கலந்து கொடுத்தா இன்னும் புண்ணியம். அகத்தீரை தினமும் கொடுக்குறீங்க அப்படின்னா அது இன்னும் புண்ணியம். வாழைப்பழத்தையும் கொடுக்கலாம். ஆனால் உங்களால் முடியாத ஒரு சூழ்நிலையில் நேரமின்மை காரணமாக இந்த இயந்திரமயமான உலகத்தில் அதெல்லாம் வாங்க நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் சேகரிக்கக்கூடிய அந்த கஞ்சி தண்ணி கூட அதற்கு தாகத்திற்கு தண்ணியாகவோ பசிக்கு உணவாகவோ கொடுக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. சில வீடுகளில் பசுமாடு வரவே வராது. ஒரு தெருவில் ஒரு பத்து வீடு பதினஞ்சு வீடு இருக்குது அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு மட்டும்தான் அந்த பசுமாடு தினமும் போகும். மீதி இருக்கிற எந்த வீட்டுக்குமே போகாது. என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக பசுமாடு முத தடவை ஒரு வீட்டுக்கு போகுது, தாகத்திற்கு தண்ணிக்காகவோ பசிக்கு உணவுக்காகவோ. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பசுமாட்டை எதுவுமே தராமல் விரட்டி அடிச்சிடுறாங்க. அடுத்த முறையும் போகுது அப்படின்னா அடுத்த முறையும் அதேமாதிரி செய்கிறாங்க அப்படின்னா மூணாவது தடவை வரவே வராதுங்க அந்த பசுமாடு. முத தடவை அந்த பசுமாட்டை தாகத்திற்கு தண்ணிக்காகவும் உணவுக்காகவும் போகுது அப்படின்னா அந்த டைமில் அந்த பசுமாடை அடித்து விரட்டுறாங்க, அதை துன்புறுத்தி காயப்படுத்தி அனுப்புகிறாங்க அப்படின்னா இரண்டாவது தடவை நிச்சயமாக அந்த வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காது. பசு ஒரு சாதுவான அமைதியான ஒரு உயிரினம். அந்த உயிரினத்தை துன்புறுத்துவதும் காயப்படுத்துவதும் என்பது ஒரு இரக்கமற்ற ஒரு செயல். பசுமாடு உங்கள் வீட்டுக்கு தாகத்திற்கு தண்ணிக்காக உணவுக்காக வருது அப்படின்னா அதை அச்சுறுத்துற மாதிரி, அதை பயமுறுத்துகிற மாதிரி ஒரு நாயை வச்சு குலைக்க வைக்கிறது, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விஷயம் செய்வது என்பது மிகவும் ஒரு மோசமான ஒரு விஷயம். இது போல் விஷயங்கள் செய்தால் அந்த வீட்டிற்கு பசுமாடு வரவே வராது. இன்னும் சிலர் என்ன மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட சில வீடுகளுக்கு பசுமாடு போகலை அப்படின்னா அந்த வீட்டில் தீய சக்திகள் இருக்குது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தீய எண்ணங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். பொதுவாக ஒரு வீட்டுக்கு சில உயிரினங்கள் வருது அப்படின்னா அந்த வீட்டில் நல்ல எண்ணங்கள் கொண்ட, கருணை கொண்ட, அன்பு கொண்ட மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அன்பும் கருணையும் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் தெய்வீக அம்சம் நிறைந்திருக்கும். ஏன்னா அன்பே சிவம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அன்பு தாங்க தெய்வீக சக்தி, அன்பு தாங்க கடவுள். எங்கெல்லாம் கருணையும் அன்பும் இருக்கிறதோ அங்கெல்லாம் தெய்வீக அம்சமும் தெய்வீக அருளும் நிறைந்திருக்கும். அந்த இடத்துல அனைத்து தெய்வீகம் சக்தி கொண்ட உயிரினங்களும் வரும். உங்களுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். உங்கள் வீட்டிற்கு பசுமாடு வரல அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. வீட்டுக்கு ஒரு முறை வரும்போதே அதற்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க. அடுத்த முறை அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வாறு தெய்வீக அம்சம் கொண்ட சில உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் உங்களுக்கு கடவுளுடைய அருளும் ஆசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில் சுபிட்சமாக மென்மேலும் உயருவீங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிற்கு பசுமாடு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான உணவுகள் வழங்குவீங்க அப்படின்னும் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.